வணக்கம் எனது அருமை உறவுகளே. நாங்கள் தசரா டைமில் வந்து தாண்டவன்காடு போய் அங்கே தசராக்காக சிறப்பு அலங்காரம்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, லைட் டெக்கரேஷன் நிறைய வந்து ஆர்டிஃபிஷியலாக சாமி அந்த அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக போயிருந்தோம். நிறைய கடைகள்லாம் இருந்தது. இப்போ நம்ம தாண்டவன்காடு வீடியோ தான் பார்க்க போகிறோம், வாங்க.
ஒன்று சொல்ல மறந்துட்டேன். சரி கூட்டம், சரி டிராஃபிக். நீங்கள் தசரா டைம்லலாம் தாண்டவன்காடு போகணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும் போல இருக்குது.
தசரா 9வது திருவிழாவுக்கு போயிட்டு வந்தோம்.
அவ்வளோ டிராஃபிக் ஆச்சு.
கோவை மாநகரிலே தண்டு மாரியம்மா, கோவை மாநகரிலே தண்டு மாரியம்மா.
நம்ம சொந்தக்காரங்க, அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. ஏற்கனவே தாண்டவன்காட்டில் நமக்கு சில சொந்தங்கள் பிரதர்ஸ்லாம் இருக்காங்களா, அதனால் அங்கேயே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட பேசிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா வேடிக்கைலாம் பார்த்துட்டு வந்தோம்.
சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே.